மாண்பு உறுப்பினர் இனிக்கோ அவர்கள் எங்களது கிழக்கு தொகுதி பகுதியிலே குடிதண்ணீர் சரியாக இல்லை என்று சொன்னார்கள். நான் திருச்சிக்கு சென்று ஆணையரையும் பொறியாளரை அழைத்து பேசி திருச்சிக்கு கிழக்கு பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட 49 MLD தண்ணி தினந்தோறும் தந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில இடங்களில் ஏன் தண்ணீர் குறைவாக இருக்கிறதால் மரக்கடையில் இருக்கிற அந்த ஓவர்ஹெட் டேங்க் 15 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க் இப்போது தான் தண்ணீர் ஏற்றி கொண்டிருக்கிறோம். புதிதாக கட்டப்பட்டது. அந்த டேங்க் முடிவுறும் போது இன்னொரு 10 நாட்களுக்குள்ளாக சமச்சீரான அளவிற்கு எல்லா இடத்திற்கும் தண்ணீர் வந்துவிடும் என்று நம்முடைய அதிகாரிகளும் தெரிவித்தார். அதை மனு உறுப்பினருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு அவர் சொன்னார், காந்தி மார்க்கெட்டை ஏமாற்றி விடாமல் காந்தி மார்க்கெட் அங்கே தான் இருக்கும். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கென்று 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அதை சீராக்கி பெரிதாக்கி அந்த காந்தி மார்க்கெட் உள்ளூரில் இருக்கிற அந்த மார்க்கெட்டை மாற்றாமல் அங்கே தான் இருக்கும். புதிதாக மார்க்கெட் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 220 கோடி ரூபாய் புதிய மார்க்கெட் ஒன்றையும் ஹோல்சேல் மார்க்கெட், ரீட்டைல் மார்க்கெட் என்று புதிய மார்க்கெட்டும் வருகிறது தவிர இந்த மார்க்கெட் அப்படியே இருக்கும் என்பதையும் தெரிவித்து வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக மாண்பு அமைச்சரை கேட்டு அது என்ன சொல்கிறார் என்று பொதுமக்கள் கேட்டுக்கொண்டு அதை நிறைவேற்றி தருவோம் என்றையும் சொல்லி அமைகிறேன்.